Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில தோழர் AK நம்மளோட இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், மூன்றாவது கட்ட தேர்தலை நோக்கி இந்தியா போய்கிட்டு இருக்குது. இரண்டு கட்ட தேர்தலுடைய உண்மையான அக்யூரேட் வாக்கு சதவீதம் இவ்வளவுதான் பதிவாகி இருக்கு அப்படின்னு தேர்தல் ஆணையம் வெளியிட மறுக்குது. எதிர்கட்சிகள் கண்டனத்தை தெரிவிச்சுக்கிட்டு வராங்க. மிகப்பெரிய அளவுல பாஜகவுக்கு சேதாரம் ஏற்பட்டிருக்குது. 190 இடங்கள்ல முடிஞ்ச இரண்டு கட்ட தேர்தல்ல பாஜக 50 கூட தேராது, அந்த அளவுக்கு தோல்வி பயத்துல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதுவும் இப்ப பாத்தீங்கன்னா பீகார், மகாராஷ்டிரா, கர்நாடகா இந்த 3 மாநிலங்கள்ல செம்ம அடி வாங்க போகுது பாஜக அப்படிங்கிறதையும் அரசியல் திறனாய்வாளர்கள் சொல்றதை பார்க்க முடிகிறது. உத்தரப்பிரதேசத்திலையும் பாஜக 50 தாண்டறதே கடினம் தான் இந்த முறை அப்படின்னு சொல்றாங்க. இப்போ உள்ள நடப்பு அரசியல், இப்போ நீங்க இதை குறிச்சு என்ன நினைக்கிறீங்க தோழர்?
நீங்க சொன்னது இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, அதை தான் சொல்லணும். அண்ட் ஆல்சோ நீங்க சொன்ன அந்த மாநிலங்கள் எல்லாமே நம்ம ஆல்ரெடி பல முறை பேசியிருக்கோம். ஸ்டாட்டிஸ்டிக்கல் வைஸ் பார்த்தாலே வந்து இருக்கிற இந்தியா கூட்டணிக்கு தான் வந்து அங்க ஆதரவா இருக்கு களம். அப்புறம் இந்த 190 இடங்கள்ல வந்து தேர்தல் முடிஞ்சிருக்கு. அதோட எக்ஸிட் போல் சர்வீஸ் வந்து அதிகாரப்பூர்வமா வெளியே வரலனாலும் அங்க இருக்கிற அந்த ட்ரெண்டை, அந்த ஓட்டிங் ட்ரெண்டை வந்து நிச்சயம் தேர்தல் ஆணையத்துக்கும் தெரியும், அங்க இருக்கிற ஊடகங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். அதுல வந்து அமித்ஷா அவர்களுக்கு தகவல் போறது என்னன்னா, நீங்க வந்து ஒரு 90 இடத்துல நீங்க டெஃபினட்டா நீங்க வந்து வாஷ் அவுட் ஆயிட்டீங்க அப்படின்னு வந்து தகவல் போயிருக்கு. அது அவங்க எப்படி மடை மாத்துறாங்கன்னா, நாங்க கண்டிப்பா வந்து ஒரு 100 இடத்த ஜெயிப்போம்னு சொல்றாங்க. அவங்க கொடுத்தது நீ 90 பிளேஸ்ல வாஷ் அவுட்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
இந்த இடத்துல வந்து சரியான தகவல்கள் இவங்களுக்கு கிடைக்கல. ஏன்னா உறுதியா சொல்ல முடியாது இல்லைங்களா?
ஆமா.
ஆனா டெஃபினட்டா நீங்க 90 தொகுதியில வந்து உங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு வந்து மிக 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 கேள்விக்குறியாதான் இருக்கு அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. அதையும் வந்து இப்போ அமித்ஷா அவங்களுக்கு தெரியும் இல்லையா, அவங்க எப்பவுமே உண்மையை வந்து ட்விஸ்ட் பண்ணி ட்வீக் பண்ணி பேசுறதா அவங்களுடைய இயல்பு. அதை செஞ்சிருக்காங்க.
ம்
ஸோ இப்படி களம் எதுவுமே வந்து பாஜகவுக்கு சாதகமான விஷயங்கள் எதுவும் இல்லை. எது கிடைச்சாலும் அதை வந்து மாற்றி பேசுவதும் அவதூறுகளை கிளப்பி விடுவதும் அப்படிதான் வந்து இப்போ வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்
அவங்களால எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோங்கிற ஒரு விஷயத்தை வந்து வச்சு பேச முடியல.
ம்
உங்களுக்கு நினைவில் இருக்குமே ஆனால் அவங்களுடைய இந்த சங்கல்பத்ரால அவங்க என்ன விஷயம் சொன்னாங்கன்னு யாருக்காவது அதாவது ஏதாவது மைண்ட்ல வருதா அவங்க சொன்ன ஒரு விஷயமாவது?
அதுதான் இப்ப அடுத்த கேள்வி அதை தான் கேட்கணும்னு நினைச்சேன். congress தேர்தல் அறிக்கைக்கு ப்ரொமோஷன் வேலை பிரைம் மினிஸ்டர் மோடி பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அவங்க தேர்தல் அறிக்கை எங்க போச்சுன்னே தெரியல. இன்னைக்கு மக்கள் அதை பத்தி பேசுறது இல்லை. அப்படி ஒரு தேர்தல் அறிக்கையை விட்டாங்களா அப்படிங்கிறத பார்க்கவே இல்லை. ஆனா congress தேர்தல் அறிக்கையை மக்கள் கொண்டாடுறாங்க. இவரு அதை பத்தி திட்டி திட்டி பேசிக்கிட்டே இருக்கிறாரு. இன்னைக்கு ஹீரோ ஆஃப் the nation வந்து congress தேர்தல் அறிக்கை அப்படிதான் நிக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை இருக்கு. அதான் கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
இல்ல, அது கரெக்ட் தான். ஏன்னா இவங்களுடைய எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ பத்தி ஒரு வார்த்தை கூட எந்த BJP எம்பியோ இல்ல வந்து கண்டஸ்டிங் கேண்டிடேட்ஸோ யாரும் வந்து பேசுறது கிடையாது. மாறாக அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோ தான் விமர்சனம் செய்யறாங்க. இல்ல அது சாத்தியம் இல்ல, அவங்க சொல்ற விஷயங்கள் எல்லாமே பொய் அப்படின்னு. ஆனா இவங்க 10 வருஷமா பல பொய்களை கட்டவிழ்த்து விட்டு அதை சாதிக்க முடியாமல் ஏமாற்றிய அந்த கதைகளை வந்து மக்கள் மனசுல போய் பதிவாகி விடக்கூடாது அப்படின்னு அவங்க காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோவை அட்டாக் பண்றாங்க. இவங்களும் செய்ய மாட்டாங்க, இன்னொருத்தர் செய்யறங்கிறதையும் வந்து அக்னாலேஜ் பண்ண மாட்டாங்க. ஸோ அப்படிதான் ஒரு சுச்சுவேஷன் நீங்க இடியாப்ப சிக்கல்ல இருக்கு. எப்பவுமே மக்களாட்சி என்பது தோழர், இதுதான் டெமோக்ரஸியோட பியூட்டி.
ம்.
நீங்க 10 வருஷம் பவர் இருந்தது, வாய்க்கு வந்ததை பேசுனீங்க, உங்களால என்னெல்லாம் செய்ய முடிஞ்சதோ, யார் யாரெல்லாம் விலைக்கு வாங்க முடியுமோ வாங்கினீர்கள். ஆனா ஓட்டர்ஸ உங்களால விலைக்கு வாங்க முடியல. என்னென்னவோ நீங்களும் செஞ்சு பாக்குறீங்க, சர்வே எல்லாம் எடுக்கிறீங்க, கட்சிகளை உடைக்க ட்ரை பண்ணீங்க, அவங்க மேல அவதூறுகளை வந்து கொட்டி தீர்த்தீர்கள், ஈடியை வச்சு மிரட்டி பார்த்தீங்க.
ம்.
ஆனா மக்கள் வந்து கடைசியா இந்த 6 கட்ட தேர்தல் இவங்க வச்சது அவங்களுக்கே அது பேக் ஃபயரா முடிஞ்சிருச்சு. 2 கட்ட தேர்தல் பாத்தீங்கன்னா 7 கட்டங்களா?
7 கட்டம். ஆமா, 7 கட்டம்.
ஓகே ஓகே, 7 கட்டம் தேர்தல் வந்து அவங்களுக்கே பேக் ஃபயர் ஆயிடுச்சு. அதாவது ஒண்ணு, இப்போ நமக்கு இதுக்கு முன்னாடி ரொம்ப சிம்பிளா இருக்கும் எலெக்ஷன்ஸ். இவங்க பண்ற இந்த இழுபறி ஆட்டத்துல நமக்கு என்னன்னே ஒண்ணு புரியல.
ம்.
ஒரு தேர்தலை இவ்வளவு காம்ப்ளிகேட் பண்ணக்கூடிய ஒரு வேலையை தான் செஞ்சுட்டு இருக்காங்க. election commission வந்து 2019 தேர்தல் முடிஞ்ச உடனேயே தொகுதி வாரியாக ஓட்டர்ஸ் டேர்ன் அவுட்டை வந்து வெளியிட்டாங்க.
ம்.
வித் நம்பர், எவ்வளவு வாக்காளர்கள் வந்து ஆண்கள், எவ்வளவு வாக்காளர்கள் வந்து பெண்கள், சதவீதம் எல்லாமே வந்து just 1 or 2 days after elections வந்து அவங்க வந்து வெளியிட்டாங்க. இப்ப எவ்வளவு டெக்னாலஜி இன்னும் அட்வான்ஸ் ஆயிருக்கு 2019 இருந்து 2024 வரைக்கும். இப்ப நம்ம தமிழகத்துல நடந்த தேர்தல் ஏப்ரல் 19 நடந்து முடிஞ்சது இல்லைங்களா?
ம்.
அந்த டேட்டா வந்து இப்போதான் ஃபர்ஸ்ட், அதோட ஃபர்ஸ்ட் ஃபேஸ் செகண்ட் ஃபேஸோட டேட்டாஸ் வந்து இப்போதான் வந்து ஜஸ்ட் பர்சன்டேஜே கொடுத்துருக்காங்க. ஓட்டர்ஸ் வந்து இது வரைக்கும் அவங்க எண்ணிக்கையில வந்து சொல்லல.
ம்.
சோ இது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. எல்லாருமே ஆவலோட எதிர்பார்த்தாங்க, ஆண்கள் எவ்வளவு ஓட்டு சதவீதம், பெண்கள் எவ்வளவு பேர் வந்து வாக்களிச்சாங்க. இது சொல்லும் போது உங்களுக்கு அந்த ட்ரெண்ட் அனலைஸ் பண்ண முடியும் தோழர். இப்போ உதாரணமா சொல்லணும்னா, பெண்களுடைய வாக்கு சதவீதம் வந்து அதிகமா இருக்குன்ற போது அது என்ன காட்டுதுன்னா, ஆளும் கட்சிக்கு வந்து எதிரான ஒரு மனநிலையில பெண்கள் இருக்காங்க அப்படின்னு வந்து நம்ம அதை எடுத்துக்கலாம்.
ஆமா.
அது ஈஸியா எலெக்ஷன் விஷயங்களை வந்து உற்று நோக்கும் நபர்களுக்கு அது எளிதில் வந்து கணித்து விட முடியும். இது இதோட போக்கு.
ம்.
அது நடக்கக்கூடாது, அவங்க மேலும் இன்ஃபுளுயன்ஸ் செய்து விடக்கூடாது என்பதற்காக election commission out of the box இறங்கி மோடியோட ஒரு அடிவருடியாக மாறிவிட்டது. அதனாலதான் இந்த வேலைகள் எல்லாம் நடக்குது.
ம்.
ஒட்டு மொத்த அரசு நிறுவனமும் தேர்தல் ஆணையத்தோடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துரும். Moral code of conduct. ஆனா தேர்தல் ஆணையமே மோடி கோட் ஆஃப் கான்டாக்ட் எம்சிசின்னு சொல்றது வந்து மாரல் கோட் ஆஃப் கான்டாக்ட் கிடையாது. மோடி கோட் ஆஃப் கான்டாக்ட் கீழே வந்து வந்திருக்கு.
ம்.
ஸோ அந்த எம்சிசி வந்து அமலுக்கு இருக்கும் வரையில் election commission தான் வந்து அவருடைய மோடியோட டைரக்ஷன் பிரகாரம் தான் வந்து எல்லா விஷயங்களும் செய்வாங்கிறதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை தோழர்.
நிச்சயமா தோழர். இப்ப உத்தரப்பிரதேசம் 80 தொகுதி, பீகார் 40, மகாராஷ்டிரா 48, கர்நாடகா 28. இந்த மாநிலங்கள் எல்லாத்துலயுமே இந்த முறை BJP வந்து 30% வேணா ஜெயிக்கலாம். கடந்த முறை ஜெயிச்ச மாதிரி ஸ்வீப்லாம் பண்ணவே முடியாது. பீகார்ல எல்லாம் 10 ஜெயிக்கிறதே கடினம். பீகார் முதல்வர் nitish kumar இப்ப என்டிஏல இருக்கிறாரு. அவர் வந்து அங்க பிரச்சார கூட்டத்துல கிட்டத்தட்ட ஒரு 3 மீட்டிங்ல வந்து மோடியோட மேடையை ஷேர் பண்றதையே தவிர்த்திருக்கிறார் அப்படிங்கிற செய்தி எல்லாம் வருது. அந்த அளவுக்கு அங்க மக்கள் வந்து nitish kumar மேல, BJP மேல கோபத்துல இருக்கிறாங்க. இன்னும் குறிப்பா மோடி அப்படிங்கிற ஒற்றை நபர் மீது மக்களுடைய கோபம் எல்லாம் இப்ப திரும்பி இருக்கு அப்படிங்கிற ஒரு இது பார்க்க முடிகிறது. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
ஒரே தோழர், இது வரைக்கும் வந்து ஒரே அந்த ஒற்றை நபரை மட்டும் தானே இவங்க முன்னிலைப்படுத்துறாங்க எல்லா விஷயத்திலையும்.
ம்.
அப்போ அது ஃபெயிலியர் ஆகும்போது கோபம் யார் மீது இருக்கும்? நீங்க ஒரு விஷயத்த ரொம்ப ப்ரொமோட் பண்றீங்க, ப்ரொமோட் பண்ண விஷயம் வந்து அந்த பர்பஸ் வந்து ஃபுல்ஃபில் பண்ணலன்னும் போது கோபம் வரத்தானே செய்யும்.
ம்.
அதுதான் நடந்திருக்கீங்க. நீங்க எல்லா விஷயத்துக்கும் மோடி மோடி நீங்க பாராட்டுனீங்க. ஒரு சின்ன உதாரணம் வேக்சினேஷன்.
ம்.
இப்போ கோவிட் வேக்சினேஷன் வந்து நீங்க எல்லாரும் வந்து மோடி தான், Modi gave the nation அதான் வேக்சின் அப்படின்லாம் வந்து பேசிட்டு இருந்தாரு.
இன்னைக்கு
Free vaccine to the nation அப்படின்லாம் வந்து ஒரு கேம்பெயினே வந்து அவங்க சொன்னாங்க.
ம். ம்.
ஆனா இன்னைக்கு அஸ்ட்ராசெனிகால இருந்து வர தகவல்கள் எல்லாம் வந்து நமக்கு அதிர்ச்சி ஊட்டும் வகையில இருக்கு இல்லையா? அதுல வந்து ஏகப்பட்ட சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கு, கிளாட்டிங்லாம் வந்து வரும், சில ரேஷஸ் எல்லாம் வந்து உருவாகும், இப்படிலாம் சில சைடு எஃபெக்ட்ஸ் வந்து சொல்றாங்க தோழர்.
ம். ம்.
அறிவியல் தெரிஞ்ச எல்லாருக்கும் தெரியும், நிச்சயம் ஒவ்வொரு கண்டுபிடிப்புக்கும் சில சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கும் என்பது தெரியும். இப்போ சைடு எஃபெக்ட்ஸ் வரும்போது அப்ப ஏன் நீங்க ஓடி ஒளியறீங்க?
ம்.
இவ்வளவு நாள் எல்லா விஷயத்துக்கும் கிரெடிட்ஸ் எடுத்தீங்கல்ல, மோடி சேவ் the nation அப்படின்லாம் சொன்னீங்கல்ல. இன்னைக்கு ஆஸ்ட்ராசெனிகா இது போன்ற ஒரு விஷயத்தை வந்து பிரிட்டிஷ் நீதிமன்றத்திலேயோ இல்ல அங்க இருக்கிற மக்கள் மன்றத்திலேயோ ஒரு ஒப்புக்கொள்ளும் போது அப்ப மோடி அவர்களே அந்த விஷயத்தை வந்து ஆமாமா இது இந்த தகவல் எங்களுக்கு முன்னாடி தெரியும், இருந்தாலும் நாங்க பல உயிர்களை காப்பாற்றும் வகையில நாங்க இந்த வேக்சின் வந்து நாங்க கொண்டு வந்தோம் அப்படின்னு ஏன் சொல்ல முடியுதா?
ம்.
உடனே என்ன பண்றாங்க, அந்த டாபிக் வந்து ஸ்கிப் பண்றாங்க.
ம்.
இது ஒண்ணு. ஸோ ஃபெயிலியருக்கு வந்து எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பழமொழி இருக்கும், சக்சஸ் ஆஸ் மெனி ஃபாதர். ஒரு வெற்றிக்கு வந்து நிறைய தந்தைகள் இருப்பாங்க, நிறைய பேர் சொந்தம் கொண்டாடுவாங்க, அது என்னுடைய, அதுக்கு நான் காரணம், நான் காரணம்.
ஆமா.
ஆனா தோல்வின்னு வரும்போது அந்த தோல்வி யாருமே கொண்டாட மாட்டாங்க. ஐ மீன் அதோட ஓனர்ஷிப் கிளைம் பண்ண மாட்டாங்க. என்னால இல்ல, அவனாலதான் தோத்துச்சு, அவன் தப்பு பண்ணிட்டான் அப்படின்னு. அது போலதான் மோடி அவர்களும் இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் நீங்க சொன்னீங்க nitish kumar அவர்கள் மோடியோடைய பெயரையே வந்து பயன்படுத்துறது இல்ல. மேடையில கூட வந்து அவருடைய விஷயங்களை வந்து சொல்றது தயங்குறாரு அப்படின்லாம் சொன்னீங்க. இது அங்க மட்டும் நடக்கல. ஆந்திராவில நடந்த தேர்தல் இந்த எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ வந்து சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து வெளியிட்டார் இல்லைங்களா?
<laughs>
அதுல மோடியோட படமே இல்ல.
பவன் கல்யாணம். ஆமா, மோடி படம் மட்டும் இல்ல, பாஜக காரர்களையும் அந்த மேடையில ஷேர் பண்ண விடல.
பவன் கல்யாணம் ஷேர் பண்ண விடல. அவங்களுக்கு இது எவ்வளவு பெரிய இன்சல்ட். அதாவது ஒரு கூட்டணி கட்சி, அது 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 கூட விட்டுருங்க, கூட்டணி கட்சின்னு கூட நீங்க மதிக்க வேணாம். ஒரு பிரதமருங்க அவரு 10 வருஷமா வந்து உலகத்துக்கே வந்து பல விஷயங்களை வந்து வழிகாட்டிய விஸ்வ குரு அப்படின்லாம் நீங்க சொன்னீங்க.
ம்.
ஒரு விஸ்வ குருவோட புகைப்படத்தையே அவங்களால போட முடியல. அப்போ ஆந்திரா மக்களுக்கு தெரியும், மோடி போட்டோ போட்டா அங்க ஓட்டு வராதுன்னு தெரியும். அது தெரிஞ்சுதான் கூட்டணி கட்சிகளே வந்து அவரோட போட்டோஸ் போடவ அவாய்ட் பண்றாங்க. இதை நம்ம தமிழகத்துல அதிமுக கூட்டணியில் இருக்கும்போது பார்த்தோம். அவங்க என்ன பண்ணாங்க, மோடியோட போட்டோவே பயன்படுத்த தயங்கினாங்க.
ஆமா.
அண்ணாமலை அவர்களும் வானதி சீனிவாசன் அவர்களும் மோடி போட்டோ போடாமலே போயிட்டு எலெக்ஷன் கிட்ட போயிட்டு வாக்கு சேகரிக்கிற விஷயங்கள்லாம் நமக்கு ஞாபகத்துக்கு வருது. ஸோ அந்த ட்ரெண்ட் தான் இப்ப இந்தியா ஃபுல்லா இருக்கு. நீங்க யாரை வந்து ரொம்ப ப்ரொமோட் பண்றீங்களோ அவங்க வந்து ஒரு காலத்துல சலிப்பு ஏற்படும். அவங்க பர்ஃபார்ம் பண்ணிட்டா பிரச்சனை இல்லை, அவங்க மக்கள் தலைவனாக மாறி விடுவார்கள். ஆனா பர்ஃபார்ம் பண்ணலைன்னா நிச்சயமா அது வந்து அவங்களுக்கு எதிராகவே திரும்பும். அதுதான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. ஸோ nitish kumar அவருக்கும் தெரியும், மக்கள் மன்றத்துல போயிட்டு வாக்கு வேண்டும், கொஞ்சமாவது குறைஞ்சபட்சமாவது நீங்க உங்களுக்கு டெபாசிட்டாவது வேணும்னா மோடி பேரை சொல்லாம இருக்கணும். ஏன்னா அவர் மேலதான் கடுமையான கோபத்துல இருக்காங்க. நீங்க பெண்களுக்காக இருக்கட்டும், சிறுபான்மையினருக்கு, ஒட்டுமொத்த நாட்டு மக்களுக்கு, பொருளாதாரம், அந்நிய நாடுகள் கூட உறவு முறை, இது எல்லாத்துலயுமே கலெக்டிவா ஃபெயில்டு பேட்லி. அந்த விஷயம் இப்ப அக்ரிகல்ச்சர், விவசாய போராட்டம், மணிப்பூர் பெண்கள் பாதுகாப்பு, எதுலயுமே வந்து அவர் வந்து சோபிக்கல.
ம். இப்ப அந்த பெண்கள்
அப்படி இருக்கும்போது அந்த ஒட்டுமொத்த
பாதுகாப்பு அப்படிங்கிறப்பதான் ஒரு முக்கியமான கேள்வி வருது. கர்நாடகா மாநிலத்துல பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஜேடிஎஸ் கட்சி அந்த பிரஜ்வல் ரேவண்ணா அப்படிங்கிற நபருக்கு மோடி பர்சனலா ஓட்டு கேட்டாரு, ஆதரவு தெரிவிச்சு. அந்த நபர் மேலதான் இப்ப செக்ஷுவல் அலிகேஷன் வந்திருக்கு. 2976 வீடியோ. அந்த ஆள் 5 வருஷம் தான் பதவியிலே இருந்திருக்கிறான். அப்படி கணக்கு பண்ணி பார்த்தா ஒரு நாளைக்கு எத்தனை வீடியோ எடுத்திருக்கான்னு பாருங்க. 5 வருஷத்தை கணக்கு பண்ணாலே 1700 சில்லற நாட்கள் தானே வருது ஒட்டு மொத்தமா. அப்போ ஒரு அவன் வேலையே முழுக்க முழுக்க செக்ஸ் படம் நடிக்கிற மாதிரி பல பெண்களை அபியூஸ் பண்ணியிருக்கிற. எத்தனை ஆயிரம் பெண்களுடைய வாழ்க்கையை சீரழிச்சான்னு தெரியல, எத்தனை ஆயிரம் பெண்களுடைய தாலி அறுத்தான்னு தெரியல. அந்த தாலி அறுத்த வாயில வேற மாதிரி வருது எனக்கு ரைமிங்ல.
கூல் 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 தோழர், கூல் கூல் கூல்.
<laughs> அந்த அந்த ஆளுக்கு வந்து இவன் இந்த மோடி வந்து சப்போர்ட் பண்ணி ஓட்டு சேகரிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, மணிப்பூர் விஷயத்துல இருந்து எல்லாமே. இப்ப இந்த விஷயம் பெரிய அளவுக்கு முன்னணி ஊடகங்கள் வந்து சுத்தமா அதை பத்தி டிபேட்டே பண்றது இல்ல. ராகுல் காந்தி வந்து
இல்ல பல்லு படாம செய்யறாங்க. பல்லு படாம செய்யறாங்க, ஒண்ணும் இல்ல.
சோ இந்த விஷயம் ஏற்கனவே மல்யுத்த வீராங்கனைகளுடைய விவகாரம், மணிப்பூர் பெண்களுடைய விவகாரம், பிரிஜ்பூஷன் சிங்குக்கு இவங்க டிஃபெண்ட் பண்ணது, இது எல்லாமே இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல தீயா பரவிக்கிட்டு இருக்கிறத பார்க்க முடிகிறது. கர்நாடக மாநிலத்துல ஒரு பெரியவர் வந்து ஓப்பனாவே சொன்னாரு, இந்த ஆளை நாட்டை விட்டே துரத்தி விரட்டணும், இவனுக்கு பதவியில மட்டும் வைக்க கூடாது, பதவியை விட்டு இறக்குறது மட்டும் இல்ல, நாட்டை விட்டே அடிச்சு துரத்தணும் அப்படிங்கிற பேசின காணொலி எல்லாம் வைரல் ஆச்சு. இன்னைக்கு சமூக வலைதளம் தான், அதாவது எந்த சமூக வலைதளத்தை பயன்படுத்தி இன்னைக்கு ஆட்சிக்கு வந்தாரோ மோடி, அந்த ஆயுதமே இன்னைக்கு அவருக்கு திரும்பி இருக்கு, அவரை வந்து பழிவாங்க காத்துக்கிட்டு இருக்குன்னு பார்க்க முடியுது. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
தோழர், சமூக வலைத்தளம் தான் வந்து ஒரு ஹார்ட் ஆஃப் the nation. இப்ப அட் the current ட்ரெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா, என்னை கேட்டீங்கன்னா மேபி இது நான் சொல்றது தவறா இருக்கலாம், சரியா கூட இருக்கலாம். பட் அட் the moment இந்த நொடி இந்த நாட்டோடைய ட்ரெண்ட் என்ன, தன்மை என்ன, இது எதை விரும்புது, எதை வந்து ஆதரிக்குது, எதை வெறுக்குது அப்படிங்கிறது நீங்க சோசியல் மீடியா வச்சு ஈஸியா கணிச்சிடலாம் தோழர். நீங்க ஒரு ஹேட்ரட்டை வந்து சோசியல் மீடியால போய் ஸ்ப்ரெட் பண்ணாலும், நீங்க ஸ்ப்ரெட் பண்ண ட்ரை பண்ணாலும் அது கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் போய் பாருங்க. மனிதத்தை, அரசியலமைப்பு சட்டத்தை, ஃப்ரெட்டர்னிட்டியை வந்து நேசிக்கக்கூடிய பல நல்ல உள்ளங்கள் வந்து இந்த நாட்டுல இருக்காங்க. அவங்க வந்து குரல் கொடுக்குறாங்கிறதுக்கு ஒரு கூட்டு மனசாட்சி தான் வந்து சோசியல் மீடியா. நீங்க அது ஒரு காலம், நீங்க வந்து அறியாமையில இருக்கும்போது பல விஷயங்களை செய்து விடலாம். இன்னைக்கு போய் நீங்க பாபர் மஸ்ஜித் போன்ற ஒரு டெமாலிஷன் இன்னைக்கு செய்ய முடியாது இல்ல. அதே இப்போ ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் நீங்க கோஷம் போட்டீங்க.
கண்டிப்பா.
ஆனா நீதிமன்றத்துக்கு போயிட்டு என்ன சொன்னாங்க? அவன் வேலையை பாருங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நீங்க ஜெய் பஜ்ரங்க பலின்லாம் சொல்லி ஒரு எலெக்ஷனை வந்து நீங்க நடத்த ட்ரை பண்ணீங்க. ஆனா மக்கள் என்ன பண்ணாங்க? ஜெய் பஜ்ரங்க பலிக்கு வாக்களிக்கல. சோ கூட்டு மனசாட்சி சோசியல் மீடியா தான். நம்மளுடைய கூட்டு மனசாட்சி வந்து ரொம்ப கரெக்டா வேலை செய்யுது.
ம்.
சோசியல் மீடியா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இந்த மோடி எதிர்ப்பு என்பது இருக்கு. அலை கிடையாது, அது சுனாமி. சுனாமியும் கிடையாது, சுனாமியும் தாண்டிய ஒரு விஷயம் அது. ஆக்சுவலா மெகா சுனாமின்னு தான் நம்ம சொல்ல முடியும். அவ்வளோ ஒரு டிசன்ட் இருக்கு. அது கிளியர் கட்டா வந்து அவங்க அவங்களோட ஓன் வே ஆஃப் எக்ஸ்பிரஷன்ல வந்து மக்கள் வந்து சொல்லிட்டு வராங்க. பேச தெரிஞ்சவன் நல்லா பேசுறான், எழுத தெரிஞ்சவன் நல்லா எழுதுறான், மீம்ஸ் போட தெரிஞ்சவன் நல்லா மீம்ஸ் போடுறான். யாருமே தயங்குறது கிடையாது. இந்த பயமுறுத்துறது, மிரட்டல் எல்லாமே பெரும் பணக்காரர்களே தான் அவங்க பண்றாங்க. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை தான் பண்றாங்க. ஏன்னா அது வந்து ஒரு ஆர்கனைஸ்டு செக்டர். அவங்களுக்குன்னு ஒரு சேனல் இருக்கணும், ஒரு சேட்டலைட் இருக்கணும், அவங்களுக்குன்னு வந்து அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் எல்லாம் வரணும்.
ம்.
ஈஸியா அவங்களை வந்து மிரட்ட முடியும். என்னங்க பல கோடி ரூபாய் வந்து மணி இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க கவர்மெண்டோடைய சப்போர்ட் அவங்களுக்கு வேணும். அட்வர்டைஸ்மெண்ட் கொடுப்பதாக இருக்கட்டும், இல்ல சேனலை ரன் பண்ணுவோம் வந்து அவங்களுக்கு ஏகப்பட்ட சப்போர்ட் ஃப்ரம் கவர்மெண்ட் சைடு இருக்கணும். அதற்காக என்ன பண்றாங்க, ஒரு கவர்மெண்டோடைய ஒரு அன்பெய்டு புரோக்கர்ஸா வந்து மாறுறாங்க. அவங்களுடைய நேரட்டிவ்ஸ் தான் வந்து அதிகம் பேசுறாங்க. பேசுவதற்கு நிறைய விஷயங்கள் இருந்தாலும் அவங்க வந்து மோடி அங்கேயே போனார், அங்க இத பேசினார், இங்க இந்த விஷயத்த சொன்னார்.
ம்.
இப்படித்தான் வந்து பல்லு படாம செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இங்க சோசியல் மீடியால வந்து பத்திக்கிட்டு எரியுது. நீங்க பேசுறது வந்து குறைஞ்சபட்சம் நீங்க பேசுறதால ரொம்ப ஆக்ரோஷம்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா கிரவுண்ட்ல வந்து இதை விட கேவலமா கழுவி கழுவி ஊத்துறாங்க மக்கள். இந்த ரேவண்ணா விஷயத்துக்கு வருவோம்.
ம்.
நீங்க சொன்ன நாள் கணக்கெல்லாம் பார்த்தா தலை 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 சுத்துது தோழர். நீங்க ஒரு எம்பி, ஒரு எஸ்பி 5 வருஷம் எம்பி இருந்தாரு.
அதாவது கான்ஸ்டபிள் போலீஸ் ஆமா, ஹசன் தொகுதி எம்பி, ஒரு லேடி போலீஸையும் விடல, 45 வயசு பொம்பளையும் விடல, வீட்டு வேலை செய்யற யாரையுமே விடல.
அப்பா மகன் 2 பேருமே, அவர் மட்டும் கிடையாது. இப்ப வர தகவல்கள்லாம் பாத்தீங்கன்னா அப்பாவும் மகனும் 2 பேரும் சேர்ந்து கூட ஒரு அந்த பெண்ணை வந்து டார்ச்சர் பண்ணிருக்காங்க. அந்த வீட்டுல வேலை செய்யறவங்களை டார்ச்சர் பண்ணது இல்லாம அவங்க மகளுக்கும் ஃபோன் பண்ணிருக்காங்க. ஃபோன் பண்ணி அவங்களையும் வந்து இந்த விஷயத்துல வந்து இன்வால்வ் பண்ணிருக்காங்க.
ம்.
இவங்களோட வேலையே என்ன தெரியுமா தோழர்? மக்களை பத்தி சிந்திக்கிறதெல்லாம் கிடையாது.
ம்.
24/7 நீங்க சொன்னது போல முழுக்க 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 காமம், காமம் சார்ந்த விஷயம். இதுலதான் உங்களோட போக்கஸ் இருந்திருக்கு. அப்ப யோசிச்சு பாருங்க, அந்த அந்த தொகுதி மக்கள் வந்து எவ்வளோ எவ்வளோ வந்து ஒரு கில்ட்டா ஃபீல் பண்ணுவாங்க. இப்படிப்பட்ட ஒரு நபரை தேர்ந்தெடுத்துட்டோமே அவங்களுக்கு எவ்வளவு ஒரு இதா இருக்கும். ஸோ கண்டிப்பா வந்து இந்த முறை வந்து மக்கள் வந்து அவங்களை கண்டிப்பா வீட்டுக்கு அனுப்ப போறாங்க.
ம்.
பட் ஒரு எலெக்டட் எம்பி இப்படி செய்வது, இது வந்து it's an insult to India. இது வந்து வெளி உலகத்துக்கு போய் பேசும்போது இந்தியாவை எவ்வளவு ஒரு இதா ஒரு நம்மளோட நன்மதிப்பதெல்லாம் வந்து கெடும் அளவுக்கு தான் வந்து நடந்திருக்கு. அது ஒரு பிரைம் மினிஸ்டர்ஸ்க்கு கண்டிப்பா தெரியும். அவர்கிட்ட உளவுத்துறை இருக்கு சார், இவன் இவ்வளவு பெரிய அயோக்கிய சார், இப்ப சரியான லேடிஸ் விஷயத்துல வீக்கா இருக்கான் சார், இவ்வளவு விஷயங்கள்லாம் அவன் பண்ணிட்டு இருக்கான் சார், அட்டுழியம் பண்ணிட்டு இருக்கான், இவனை வந்து நம்ம ப்ரொமோட் பண்ணக்கூடாது சார்னு அவருக்கு தெரிஞ்சிருக்காதா? அதையும் வந்து நீங்க வந்து வாக்கு சேகரிக்க
ஆக்சுவலா அதுல என்ன சொல்றாங்க, இவங்க முன்னாடியே தெரியும் இந்த கேஸ் இந்த விவகாரத்தை வச்சு மிரட்டி தான் ஜேடிஎஸ் கூட்டணிக்கே கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு பேஸ் பொருள் ஆகுது. congress அப்படிதான் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அப்ப நீங்க எவ்வளவு பெரிய அயோக்கிய பையனா இருப்பீங்க நீங்க? அப்ப தப்பு செய்யறவன் எவ்வளவா இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க கிட்ட ஒரு வாக்கு சதவீதம் இருந்தா போதும், அவனை நீங்க வந்து வச்சுட்டு எப்படியாவது எலெக்ஷனை வின் பண்ணணும்னு தான் பாப்பீங்க. தோழர், இந்த ரேவண்ணா வந்து ஜஸ்ட் ஒரு சாம்பிள் தான். இது போல பல ரேவண்ணாக்களை வந்து BJP ல என்னால காட்ட முடியும் தோழர். நம்ம பார்த்திருக்கோம், பல முறை பார்த்திருக்கோம்.
ம்.
நீங்க ஒண்ணு வேணாம், நீங்க போய் கூகுள்ல போயிட்டு நீங்க சர்ச் பண்ணுங்க.
கேடி ராகவன்.
ஐயோ, பூஜை ரூம்ல புஜக் புஜக் பண்ணவர் அவரு.
<laughs>
நீங்க ஒரு சின்ன சாம்பிள், கேடி ராகவன்லாம் வந்து ஒரு சின்ன சாம்பிள். இந்த ரேவண்ணா வந்து இப்போ ஒரு மாடல் டெமோவா இருக்காரு. நிறைய பேர் வந்து இதே ஃபுல் டைம் வேலையா இருக்கானுங்க. அவங்க பெண்களை பார்க்கும் விதத்திலையும் சரி, அவங்க பெண்களை பத்தி கொடுக்குற கமெண்ட்ஸ்லயும், அவங்க பெண்களை எப்படி டீல் செய்யறாங்க அன்றாட வாழ்க்கையில, இது எல்லாமே நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். பிரிஜ் பூஷன் சிங்காக இருக்கட்டும், இல்ல இந்த அசிஃபா உடைய அந்த விஷயத்துல அந்த சிறுமி அசிஃபா வந்து கொல்லப்பட்டாங்க இல்லையா, ஒரு கருவறைக்குள்ள கொண்டு போயிட்டு இவங்க வந்து மர்டர் பண்ணாங்க பல நாட்களாக இருந்து.
ம்.
சோ அத்தகைய மைண்ட் செட் உள்ளவங்க தான் வந்து அந்த இயக்கத்துல இருக்காங்க. இது தொண்டன் முதல் தலைவன் வரை வந்து பெண்களை வந்து ஒரு போக பொருளாக தான் அவங்க பாக்குறாங்க. ஒரு சக ஒரு மனுஷியாகவோ ஒரு இன்னொரு உயிரினமாகவோ அதை அவங்க பார்க்கவே இல்லை.
ம்.
பெண்களை வந்து எப்படி அடையலாம், பெண்களை வந்து ஒரு அவங்களோட தாட் ப்ராசஸே அப்படிதான் இருக்கு.
ம்.
நமக்கு இதை விவரிக்க ஒரு நமக்கு சரியான அந்த அளவுக்கு நம்மளை வந்து இம்பாக்ட் பண்ணுது இந்த விஷயங்கள்லாம். 2976 வீடியோனும் போது அப்படியே தலையை சுத்துது தோழர். ஸோ கேவலமான ஒரு கட்சி. நிச்சயமா இந்த விஷயம்லாம் வந்து மக்கள் மன்றத்துல வந்து எடுபடும். கர்நாடகா ஆல்ரெடி வந்து கிளியர் மேண்டேட் congress கொடுத்துருக்காங்க. இந்த எலெக்ஷன்ல இதுக்கு மிகப்பெரிய ஒரு இம்பாக்ட் இருக்கும். அவனுக்கு ஒரு ஓட்டு விழுந்தா கூட அந்த வாக்காளருக்கு வந்து அது அசிங்கம். இது போன்ற ஒரு நபரை நீ வந்து வாக்களிச்சா 0 ஓட்டு வாங்கி அது வந்து ஒரு ரெக்கார்ட் பிரேக் ஆகணும். அதை பொறுத்து வந்து பார்க்கலாம் தோழர்.
நிச்சயமா தோழர், தொடர்ந்து பேசுவோம். நன்றி தோழர்.
நன்றி, நன்றி, நன்றி.